Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சிஎஸ்கே பிளேயர்ஸ்லாம் எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக இருப்பாங்கன்றது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. ஏன்னா நானும் நேற்று மேட்ச் முடிஞ்ச பிறகு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட தான் இருந்தேன். அதையும் தாண்டி இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம சிஎஸ்கே நடந்த மாற்றத்தை பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது, லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்ன மாதிரி இந்த மேட்ச் வந்து கண்டிப்பாக சிஎஸ்கே வின் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். தர்மசாலா கிரவுண்டு வந்து நம்ம சிஎஸ்கேக்கு எவ்வளோ ராசியான கிரவுண்டு, ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம வின் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி வின் பண்ணியிருக்காங்க. அதில் பஞ்சாப் வந்து டாஸ் வின் பண்ண உடனே அவங்க பண்ண தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா போலிங் சூஸ் பண்ணது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அங்கே யார் டாஸ் வின் பண்ணாலும் வந்து பேட்டிங் தான் சூஸ் பண்ணுவாங்கன்னு. ஆனால் அங்கே sam curran அண்ட் அவங்க டீம்மேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிச்சை வந்து தப்பாக கணிச்சிட்டதா அவர் அதுக்கடுத்து மேட்ச் முடிஞ்சப்போ சொல்லியிருந்தார். எஸ், உண்மைதான். அதுலேயும் நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் முடியும் போது நம்ம சிஎஸ்கே ரசிகர்களோட மனநிலைமை எந்த அளவுக்கு இருந்திருக்கும்னு என்னாலையும் அதை ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா நானும் அந்த நிலைமை தான் இருந்தேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். மேட்ச் மட்டும் வேற மாதிரி முடிஞ்சிருந்தா கண்டிப்பாக நேரம் நிறைய பேர் கொதிச்சு எஞ்சிருப்பாங்க, நிறைய விஷயங்கள் ட்ரால் பண்ணியிருப்பாங்க, வேற மாதிரி ட்ரால் பண்ணியிருப்பாங்க. இப்பவும் ட்ரால் போயிட்டு தான் இருக்குது. பஞ்சாபை கொஞ்சம் நெஞ்சமாக வச்சு செய்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நெட்டிசன் வந்து பஞ்சாபை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து நம்ம மேட்சை பற்றி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆரம்பித்தோடனே நம்ம சிஎஸ்கே பேட்டிங் அப்படின்னு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் ரஹானே அண்ட் ருத்ராஜ் தான் வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்த பிறகு நான் சரி ஓகே இந்த மேட்ச் கண்டிப்பாக ரஹானே வந்து கம்பேக் கொடுக்குற மேட்சாக இருக்கும், நான் யாரும் காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சுடா அப்படின்லாம் சொல்லுவார், நம்ம நாளைக்கு வேற லெவலில் பேச போகிறோம்னு நினச்சேன். ஆஸ் யூஷுவல் வந்தார், திணறினார். இதுலேயும் அவுட் ஆகிட்டு எதுக்காக நின்னாருன்னா நிறையா பேர் யோசிச்சுட்டு இருந்தாங்க. அது பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கண்டிப்பாக அவருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதையும் தாண்டி ஏன் நின்னாரு எனக்கு தெரியல, ஒரு கன்ஃபியூஷனில் நின்றுப்பாரு. சரி ஓகே. ஆனால் அதில் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அவர் 29-30 பால்ஸ் ஆடி 22-24 அடிக்கிறதுக்கு முன்னாடியே போனது நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து மிச்சல் வந்து வேற லெவலில் இன்டென்ஷனோட ஆடினாரு. அது நம்ம பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஈக்குவலாக வந்து பார்த்தீங்கன்னா ருத்துராஜும் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. ஆக்சுவலாக ருத்துராஜோட ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு பேர ஆடுறவங்க எந்த அளவுக்கு ஸ்பீடு கொடுக்குறாங்களோ அதே ஈக்குவல் ஸ்பீடில் இவரும் மெயின்டைன் பண்ணுவார். ஸோ அந்த கெப்பாசிட்டி எனக்கு தெரிஞ்ச ருத்துராஜுக்கு மட்டும்தான் இருக்குது. அதுவும் ஓப்பனிங்கில் எவ்வளோ விக்கெட் விழுந்தாலும் பரவாயில்ல, இந்த சைடு நான் வந்து கண்டிப்பாக நிற்பேன், என் டீமுக்காக நான் நிற்பேன்னு சொல்லி நிலையாக நின்றுட்டு இருக்காரு. இப்போ அந்த ஃபார்மில் தான் இருக்கார். ஸோ அது வரைக்கும் நம்ம சிஎஸ்கேவுக்கு ஓப்பனிங்கில் ஒருத்தர் வந்து ஸ்டெடியாக தூண் மாதிரி நிற்கிறாருன்னு கண்டிப்பாக சொல்லிக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்து இன்னும் ஏன் ரஹானேவுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்கன்றது எல்லா ஃபேன்ஸுமே கேட்டுட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதையும் தாண்டி ஓப்பனிங் அவர் பேரில் வேறு யாரை அனுப்பலாம் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி எல்லா வீடியோலும் சொல்லிகிட்டே தான் இருக்கோம். ஓப்பனிங் வந்து ருத்துராஜ் கூட வந்து மொயின் அலி ஆர் மிச்சல் கூட ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லையா எல்லாரும் சொல்கிற மாதிரி ரச்சின். எனக்கு வந்து கமெண்ட்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்ற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா ரச்சின். ஸோ ரச்சின் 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 ஏன் ரச்சின் வந்து இறக்கக்கூடாது, அவருக்கே வாய்ப்பு கொடுக்கக்கூடாது? ஏன்னா அவர் வந்து ரஹானே மாதிரி ஸ்லோவாக வர்ற ஆள் கிடையாது. வந்த வரைக்கும் லாபம்னு சொல்லி பவர் பிளேயில் என்ன மாதிரி இன்டென்ஷன் ஆடுமோ அதே இன்டென்ஷன்லாம் அவர் ஆடிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு ஏன் வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. எல்லாரும் கேட்குற கொஸ்டின் கரெக்டு தான். ஸோ இதுக்கு சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து அடுத்து வர அப்கமிங் மேட்ச்சில் என்ன மாதிரி முடிவெடுக்க போகிறாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கடுத்து நம்ம பவுலர் சைடு வருவோம். லாஸ்ட் வீடியோ நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம்னு நினைக்கிறேன், தீக்ஷனாவும் பதினாவும் கிடையாது, ஸோ யாரை வச்சு அவங்க ரீப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு. அதுக்கு நேற்று ஈவினிங் சோஷியல் மீடியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நியூஸ் சேனல் கூட வந்து பதினா தீக்ஷனா ரெண்டு பேரும் வந்துட்டாங்க, ஸோ அவங்க வந்து பிளேயிங் லெவலில் கண்டிப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நமக்கு வந்து அது அஃபிஷியலாக தெரியாதனால நம்ம அதை இன்ஃபார்ம் பண்ணலை. இருந்தாலும் நம்ம சிஎஸ்கே அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் பிளேயரான சமர்ஜித் சிங்கை வந்து கொண்டு வந்தாங்க. அதுவும் இம்பாக்ட் பிளேயராக கொண்டு வந்தாங்க. அவரோட பழைய வீடியோஸ் நீங்கள் நிறையா பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நார்மலாகவே பார்த்தீங்கன்னா 140 ப்ளஸ்ஸை ரொம்ப சாதாரணமாக போடக்கூடியவர். ஸோ அவரை வந்து கொண்டு வந்தது நான் கூட யோசித்தேன் இந்த பிச்சுக்கு அவர் ஆப்ட் ஆவாரான்னு. ஆனால் அவரும் அவரோட பங்குக்கு என்ன கொடுக்க முடியுமோ கண்டிப்பாக கொடுத்துருக்காரு. நேற்று நடந்த மேட்ச்சில் மொக்க வாங்கினதுன்னு எனக்கு தெரிஞ்சு வந்து கிளீசனை சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க பங்கு விக்கெட் எடுக்கும்போது கிளீசன் வந்தோடனே எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவருக்கு கிளிக் ஆகலை. சரி முடிஞ்சிருச்சு, ஒரு 60 to 70 ரன்ஸ்லாம் வின் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் கடைசியில் ஹர்ஷல் பட்டேல் வந்து நிலைமையை வேற மாதிரி மாற்றிட்டாரு. ஸோ அந்த 30 ரன்ஸ் பிட்வீன் வந்து அவர் வந்து தான் கண்டிப்பாக மாற்றி விட்டுருக்காருன்னு சொல்லணும். இதில் முக்கியமாக JADEJA அண்டு மிச்சல் சாண்ட்னர் வந்து நம்ம மென்ஷன் பண்ணி ஆகணும். ஓப்பனிங்கில் மிச்சல் சாண்ட்னர் வந்து அவர் கொடுத்த அந்த ப்ரெஷர் அந்த பேட்ஸ்மேனுக்கு உண்மையில வந்து அது வந்து உண்மையில தோனியோட பிளானாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அது எல்லாருமே சொல்லிட்டாங்க. JADEJA கூட மென்ஷன் பண்ணியிருந்தாரு, நான் போட்டதுக்கு விக்கெட் விழுந்ததுக்கு எல்லாமே காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலை தான். ஸோ தலை வந்து பேட்ஸ்மேன் பின்னாடி இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் விரிக்கிற வலையில கண்டிப்பாக எல்லா பேட்ஸ்மேன் சிக்குவாங்க அப்படின்னு தான் அவர் சொல்லியிருந்தாரு. இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அதையும் தாண்டி நம்ம ஆப்போனண்ட்ல வந்து நம்ம சாம் கர்னா இருக்கட்டும், ஹர்ஷல் பட்டேலா இருக்கட்டும், ஹர்ஷல் பட்டேல் குறிப்பாக வந்து பேசும்போது தோனியோட விக்கெட்டை எடுத்த பிறகு நீங்கள் வந்து அந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணல ஏன்னு கேட்டதுக்கு அவர் சொன்ன ஒரே வார்த்தை டூ மச் ரெஸ்பெக்டாக அந்த வார்த்தையை யூஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அளவு கடந்த மரியாதை வந்து அவர் மேலே இருக்குது. ஸோ அவர் விக்கெட் எடுத்தது எந்த அளவுக்கு சந்தோஷம்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும், என் டீம் மெம்பர்ஸ் கண்டிப்பாக தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அவர் மட்டும் இல்லை, அதுக்கு அடுத்து வந்து சாம் கரனும் தெளிவாக மென்ஷன் பண்ணியிருந்தாரு. சிஎஸ்கே வந்து நார்மலாக வந்து ஈஸியாக வந்து எப்பவுமே டிஃபெண்ட் பண்ணக்கூடிய டீம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது உண்மையான விஷயம் தான். அடுத்து நம்ம சிஎஸ்கேக்கு வரக்கூடிய அந்த முக்கியமான மேட்சஸ் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ் அண்ட் நம்ம சென்னையில் நடக்கக்கூடிய ஆர்ஆர் மேட்ச் அண்ட் இறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி. ஸோ இந்த 3 மேட்ச்சில் டெஃபினட்டாக நம்ம 2 வின் பண்ணி ஆகணும். இப்போ ஏறக்குறைய உள்ளே வந்துட்டோம்னு சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக நேற்று நடந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா கொல்கட்டா வேற லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. நேற்று லக்னோ ஜெயிச்சிருந்தால் நமக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேஸ் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக இருந்திருக்கும். ஏன்னா எல்லாருமே ஆவரேஜாக வந்திருப்போம். நம்ம அடுத்த 3 மேட்சை வின் பண்ணும் பட்சத்தில் வந்து நம்ம கண்டிப்பாக டாப் 1 ஆர் டாப் 2ல் போயிருந்துருக்கலாம். ஆனால் நேற்று கொல்கட்டா வின் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து நடக்கக்கூடிய மேட்சஸில் அவங்க என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்ற பொறுத்து தான் நம்ம டேபிளில் வந்து 3வது இடமா 2வது இடமா நமக்கு தெரிய வரும். ஆனால் சென்னையை பொறுத்த வரைக்கும் கம்பல்சரி வர்ற 3 மேட்சுமே வின் பண்ணணும்னு தான் கண்டிப்பாக நினைப்பாங்க. ஏன்னா பை சான்ஸ் செகண்ட் பிளேஸில் போக வாய்ப்பு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது CSK எவ்வளோ நிம்மதியாக ரிலீஃபாக இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம CSK அடுத்து ஆடக்கூடிய 3 மேட்ச்சில் குஜராத் அண்ட் ஆர்ஆரை வின் பண்ணாலே அடுத்து கடைசியான மேட்சான ஆர்சிபி கூட ஃபுல் கான்ஃபிடென்ட்டாக விளையாடுவாங்கன்றது எந்த சந்தேகமும் இல்லை. அதையும் தாண்டி இந்த வின்னை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றதை கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்து நடக்கக்கூடிய மேட்சஸில் CSK என்ன மாதிரியான batting lineup and bowling lineup வந்து கொண்டு வர போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா பதிரனா வந்து எப்போ திரும்ப வரும்னு தெரியல. ஸோ அவர் இல்லாமல் தான் நம்ம விளையாட போகிறோம்னு நினைக்கிறேன். அதுலேயும் நம்ம லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தோம் தோனி வந்து ஃப்ரண்ட்டில் ஆடுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்றது. இல்லாமல் நம்ம CSK வந்து ஈஸியாக உள்ளே போயிட்டாங்க, ஸோ ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக லீக்ஸ் வரைக்கும் தான் தலா தோனி வந்து பேக் ஹேண்டில் இறங்குவார். ஸோ கண்டிப்பாக வந்து செமிஃபைனலாக நாக் அவுட் மேட்ச்சில் வந்து கண்டிப்பாக முன்னாடி இறங்கி ஆடுவாருன்றதான் என்னோட கருத்து. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றதையும் கமெண்ட் செக்ஷன் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுங்கள். இத்தோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.